மகர ராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படின்னு பார்க்கலாமா? வீடு, நிலங்கள், வாகனங்கள் சீர்திருத்தி அமைப்பது வாய்ப்பு உண்டு. கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு எந்த விதமான காம்ப்ளிகேட்டடும் இல்லை, இஸ் அப்படியே போயிட்டே இருக்கும். அதை தாண்டி வரக்கூடியவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சின்ன குறைபாடுகளும் அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு அதை பேஸ் பண்ணி வந்துடுவோம். ஃபேஸ் பண்ணணும், பேஸ் பண்ணி வந்துடுவோம். அதனால் அதை நம்ம ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது, அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுதான் நமக்கு அடிப்படையாகவே. சந்திரன் சுக்கிரன் கலை சம்பந்தப்பட்டவர். அதனால் மகர ராசி கலை சார்ந்த ஒரு பலவிதமான நன்மைகள் உறுதியாக மாதத்தின் முற்பகுதியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சிறப்பான ஒரு அமைப்பை தரும். அப்படின்னா விவசாய பணியில் இருக்கிறவங்க அந்த விவகாரங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி அதில் இருக்கிற முன்னேற்றங்களை நல்ல ஈல்டை பார்க்கறதுக்கு நிறைய பொருள் செலவு பண்ணுவாங்க. அந்த ஈல்டு கைக்கு வருமா? கண்டிப்பாக வரும், மாற்றமே இல்லை. அதுக்கான ஒரு சொல். தேவையில்லாத வாக்குவாதங்களை நாம் தவிர்ப்பது நல்லது. வீண் வம்பு தொந்தரவுகளுக்கு போக வேணாம். அதே மாதிரி காவல்துறை, நீதிமன்றம் போக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அதை தவிர்ப்பதற்கு மௌனம் சர்வார்த்த சாத வாக்கு நம்ம கண்டிப்பாக ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சனி வாக்கு சம்பந்தமான சில உபாதைகளை கொடுப்பாரு. அதனால் தேவையில்லாத மகர ராசி என்பர்கள் விவாதங்களுக்கு போக வேண்டாம், வழக்குகளுக்கு போக வேண்டாம், தகராறு போக வேண்டாம். ரோகஸ்தானங்கள் பாதிக்கக்கூடிய சத்துருபாவங்கள், சத்துருங்கிறத வளர்த்துக்க வேண்டாம். சத்துரு விவாதங்கள், சத்துரு உபாதைகள் உண்டு. அதனால் அவங்களாம் அதை கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. குறிப்பாக செப்டம்பர் மாதம். வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமைகிறதுன்னு முதல்ல பார்ப்போம். மாதா மாதம் ராசி பலன் அவர்களுடைய தேவைக்கு அவரவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்தால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆக அந்த சந்தோஷங்களுக்கு எவ்வாறு பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிரக அமைப்புகள்லாம் எப் அமையுது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவோடைய நோக்கம். ஆகவே Aadhi Andham TV நேயர்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்களை எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை சொல்லி இந்த மாதத்தின் விசேஷ தினங்களை முதலில் பார்ப்போம். இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் அமாவாசை. அதற்கு அடுத்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இது வருடத்தில் ஒரு நாள் விநாயகர் பெருமானை நாம் முழுவதுமாக அன்றைய நாள் முழுவதும் விநாயகர் பெருமானை முழுமையாக நினைத்து அவரை வணங்கி அவருக்கான சிறப்பு பூஜைகள்லாம் செய்து விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து பதினஞ்சு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே அன்றைய தினம் இந்த பண்டிகையை அனுசரிப்பவர்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே அனுசரித்து அந்த ஓணத்தின் மகிமையை அறிந்து அதற்குரிய விழா கொண்டாடி அனைவரும் மகிழ்ச்சியுற அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். ஆவணி மாதம் பதினைஞ்சு தேதிகள், புரட்டாசி மாதம் பதினைஞ்சு தேதிகள் அடங்கியது தான் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது. இப்போ அந்த சூழலில் புரட்டாசி பதினாலாம் தேதி முடிய நமக்கு வந்து முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய இந்த கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் எவ்வாறாக அமைகிறது. மகர ராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படின்னு பார்க்கலாமா? மகர ராசி அப்படின்னு பார்க்கும்போது இயல்பாக உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இது மூணுமே. இப்போ இவங்களுக்கு ஏழரை சனிங்கிறது பாதச்சனியாக இருக்குது. இந்த பாதச்சனியாக இருக்கிறது சனி பகவானுடைய ராசி தான் மகர ராசி. ஆனாலும் கும்பத்தில் இருக்கிறார். சரி, நல்ல பலனை தருவாரா? ம் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஏழு வருஷமே கட ஆறரை வருஷத்துக்கு மேலே கடந்து வந்துட்டீங்க. ஒரு வருஷம் மட்டும்தான் பாக்கி. இந்த ஒரு வருஷத்துலேயும் கடக்க போகிறோம், அதுலேயும் குறையில்லை. ஆனாலும் கூட மகரத்துக்கு வேண்டியவர் பகவான் சனி பாத சனியாக குடும்ப சனியாக ரெண்டாம் வீட்டில் இருக்கார் கும்பத்தில். மூணாம் இடத்துல ராகு, மகரத்துக்கு அஞ்சாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் பகவான் குரு. இப்போ சுக்கிரனாக இருக்கக்கூடியவர் நீச்சனாடி இருக்கிறாரு மகரத்துக்கு ஒம்போதில். மூல திருக்கோணத்தில் பார்த்திங்கன்னா மகரத்துக்கு அஞ்சாம் வீடுங்கிறது வந்து ரிஷபம், ரிஷபத்துக்கு அஞ்சாம் வீடுங்கிறது கன்னி, கன்னிக்கு அஞ்சாம் வீடுங்கிறது மகரம். ஆகவே குரு பகவான் பார்வை தன் வீட்டில் குரு பகவானை வச்சிருக்கிறாரு. குரு எந்த ஆதிபத்தியம், மூணு பன்னெண்டுக்கு வேண்டிய ஆதிபத்தியம் அதில் வச்சிருக்கிறாரு. ஸோ இவரெல்லாம் எப்படி பலன் தருவார்? எல்லாத்தையும் தாண்டி செவ்வாய் வந்து மகர ராசிக்கு நான்கு பதினொன்றுக்கு வேண்டியவர். ஆறாம் வீட்டில் மகரத்துக்கு ஆறாம் வீடுங்கிறது மிதுனம், அதில் உட்கார்றாரு. சூரியன் அஷ்டமத்தில் இருக்கிறாரு, திரும்ப பாகிஸ்தானத்தில் பதினேழாம் தேதிக்கு மேலே வந்துடுறாரு. இதெல்லாம் வந்து இந்த கட்டமைப்புகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். பொதுவாக க மகர ராசி என்பவர்கள் எதை செய்தாலும் நம்ம அதற்கு ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் எதிர்பார்ப்பாங்க, அதுக்கு ஒரு அனுகூலத்தை எதிர்பார்ப்பாங்க. இதை யதார்த்தம். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அது கிடச்சிருமா அப்படின்னு கேட்க வேண்டிய கேள்வி. செப்டம்பர் மாதத்தில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். செப்டம்பர் மாதத்தில் வந்து பெரிய எதிர்பார்ப்புகள் கை கூடாது. அந்த பெரிய எதிர்பார்ப்பு கை கூடாததுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இப்போ குரு அஞ்சில் இருக்கிறாரு அப்படின்னா குரு அஞ்சில் இருக்கிறது விசேஷம். ஆனால் மூணு பன்னெண்டுக்கு வேண்டியது தானே. அதனால் அஞ்சாம் இடத்துலங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், தன்னுடைய பெற்ற குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவர் ஏற்கனவே அந்த இடத்துல அஞ்சு கூடியவர் நீச்சனாக போய் உட்காந்துட்ருக்கிறாரு. இப்போ நீச்சனாக உட்காந்துருக்கிற தேவகுரு அசுரகுரு பார்க்குற, அசுரகுரு தேவகுரு பார்க்குறாரு. இப்போ பார்க்கும்போது என்ன ஆகிடும்? ஏதாவது வந்து நமக்கு பெனிஃபிட்டபுளாக தரணும். கண்டிப்பாக தருவாரா? வீடு, நிலங்கள், வாகனங்கள் சீர்திருத்தி அமைப்பது வாய்ப்பு உண்டு. அதில் இல்லை பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லை. இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஒரு நீச்சன் பெற்றிருக்கிற கிரகம் ஒரு நல்ல சுபகிரகங்களை பார்வை பெற்றால் என்ன ஆகும்னா ரெனோவேஷன்ஸ் ஒர்க்கு நல்லா பண்ணலாம். நம்ம சீர்திருத்த வேண்டிய பல காரியங்களை செய்யலாம். அதனால் ஒரு எக்ஸ்பென்சிவ் உங்களுக்கு ஆகும். அந்த எக்ஸ்பென்சிவ் நல்லதா? நல்லது, நல்லது, நல்லது. அசௌரியம் வருமா? அசௌரியமாக இருக்குமா? அந்த அசௌரியங்களுக்குமா? வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்னது, அதாவது நீண்ட நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய பல பொருள்கள், அதெல்லாம் நிலுவையிலே இருந்தால் நமக்கு நல்லா இருக்குமான்னு அந்த டிஸ்போஸ் பண்ணிடலாமான்னு கூட நம்மளுடைய இந்த கூட்ஸை நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம் வந்த விலைக்கு. அதனால் அவருக்கு சம் பெனிஃபிட்ஸ் நம்மள்கிட்ட வந்துடும்ல. ரொம்ப நாளாக நம்ம அதை முடிவு பண்ணாமல் இருப்போம். அந்த முடிவுகளை இந்த காலகட்டத்தில் பண்ணுவீங்க. அந்த காலகட்டத்தில் பண்ணுறதுனால அந்த பொருள் உங்கள்கிட்ட போகும். ஆனால் அதுக்கான காசாக வந்துடும். அது நல்லது. வரவேண்டிய காசு வரல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் போக வேண்டிய பொருள் ஃபார்ட்டி தௌசண்ட் போகுது. டெஃபினட்டாக அது ஃபிஃப்டி சிக்ஸ்டி போகும். ஆனால் எத்தனை வருஷமாக காக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா பரவாயில்லப்பா அப்படின்ற அந்த ஃபார்ட்டி தௌசண்ட் நமக்கு வர்றது இதெல்லாம் வந்து பை எக்ஸாம்பிள் தான். ஸோ இதெல்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்தில். அந்த மாதிரியான வாய்ப்புகள், கைவிட்டு போன பொருள்கள் நமக்கு வரணும், அதுலேருந்து இருக்கிற பெனிஃபிட்டை வரணுங்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த மகர ராசிக்கு உருவாகும். எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, சனி பகவான் கழிவுன்னு சொல்லுவோம். ஏறத்தாழ இந்த ஆறரை வருஷத்தை தாண்டி வந்துட்டீங்க. ஸோ ஒரு நன்மையை பண்ணிட்டு போகணும் இல்லையா? படிப்படியாக பண்ணுவார், படிப்படியாக கஷ்டத்தை கொடுப்பார், படிப்படியாக பண்ணுவார். டோட்டலாக போகும்போது அன்றைக்கி போகிற அன்றைக்கே ஒரு பிரைட்டாக காட்ட மாட்டார். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செயல்பாடுகளை உங்களுக்கு செயல்படுத்த வைக்கணும். இது சனி பகவானுடைய வேலை. சரி, அவர் ஏற்கனவே செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால இதெல்லாம் வழக்கமாக செய்ய வேண்டிய கட்டாயம். ஏன்னா மகரத்துக்கு ஆறாம் வீடுங்கிறத வந்து மிதுனம். அவரும் சுக்கிரனை பார்க்குறார். இப்போ பூர்வ புண்ணியத்துலேருந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த இதெல்லாம் சரி பண்ணணும் இல்லையா? இது சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லது. தன் பெற்ற குழந்தைங்களால் இருக்கக்கூடிய ஆதாயங்களை அவங்களுக்கு வந்து ஒரு நியாயமாக பிரித்து கொடுக்க வேண்டியதை கொடுக்கறது, செய்ய வேண்டியதை செய்கிறது, அவங்களுக்கு பண்ண வாகுபடிகள்லாம் பண்ணுறது, இதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உருவாகும். அது நல்லதும் கூட. மன உளைச்சல்லேருந்து நம்ம வந்து வெளியில் வந்துடலாம் இல்லையா? அதற்காக தான் சொன்னால் மன உளைச்சல்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம், எந்த மாற்றமும் இல்லை, அதற்கான சூழலை இது உருவாக்கும், அது நல்லது. இன்னொரு பக்கம் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த மகர ராசியை பொறுத்தளவில் நல்ல வயதை எட்டக்கூடியவர்கள், குறிப்பாக கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு எந்த விதமான காம்ப்ளிகேட்டடும் இல்லை, இஸ் அப்படியே போயிட்டே இருக்கும். அதை தாண்டி வரக்கூடியவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சின்ன குறைபாடுகளும் அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு அதை பேஸ் பண்ணி வந்துடுவோம். ஃபேஸ் பண்ணணும், பேஸ் பண்ணி வந்துடுவோம். அதனால் அதை நம்ம ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது, அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுதான் நமக்கு அடிப்படையாகவே. தென் அடுத்து திருமண வாய்ப்பை எட்டக்கூடியவர்களுக்கு திருமணம் இந்த காலகட்டத்தில் நடக்குமா அப்படின்னா நிறைய திருமணங்கள் நடக்க போகுது மகர ராசி என்பவர்களுக்கு. அந்த திருமணம் ஆன பிறகு புத்திரபாக்கியம் இருக்குமா, அதுக்கான ஒரு சூழல் உண்டோ? கண்டிப்பாக திருமணம் திருமணம் சார்ந்த வந்து செப்டம்பர் மாதத்தில் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் கன்சீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக உண்டு.
அப்புறம் தான் பெற்ற குழந்தைங்களால இருக்கிற ஆதாயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழலை ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டிய அவசியம் பெற்றோர்களுக்கு இருக்கும். அந்நிய நாட்டில் இருக்கையிலே நம்ம வெளிநாட்டுலேருந்து வரக்கூடிய வருமானங்கள் நமக்கு அனுகூலத்தை கொடுக்குமா? ராகு பகவானால் பிரமாதமாக கொடுக்கும். நூறு பக்கம் மகர ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் கேது பகவான் சுக்கிரனோட சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, நல்லது தான். கிரகங்களை எப்போதும் நல்லதாகவே பார்க்கணும். நம்ம அதை எப்போதுமே தீமையாக பார்த்தோம்னா அது தீமையான பலனை தான் கொடுக்கும். அதனால் தீமையானது சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட நல்ல பலனை நம்ம எதிர்பார்க்கறதுக்கு நல்ல வாக்குகள். கலைத்துறையில் இருக்கிறவங்களும் எப்படி சார்? மகர ராசி என்பவர்கள் நிறைய பேர் கலைத்துறையில் இருக்காங்க. இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க கலைகள் வந்து மேன்மை அடையணும். கலைகள் மேன்மை அடைஞ்சால் கலைஞர்கள் மேன்மை அடையணும். கலைஞர்கள் மேன்மை அடைஞ்சால் கலைஞர்கள் வருமானம் மேன்மை அடையணும். டெஃபினட்டாக அடையும். அதற்கு அனுகூலமாக இருக்குது. ஏன்னா கலையை வளர்க்கக்கூடிய கலைத்தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி சரஸ்வதி தேவி புதன் வீட்டில் தான் இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்துருக்கு. அதோடு சேர்ந்து சூரிய பகவான் சேரப்போகிறார். நியாயமாக அஷ்டமாதிபதினு சொல்ல கடகராசிக்கு நியாயமாக கடகம், சிம்மம், கன்னி. இதில் வழக்கமாக மகரத்துக்கு ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, ஒன்பதாம் வீடு. ஏழுங்கிறது வந்து கடகம், எட்டுங்கிறது சிம்மம், ஒம்போதுங்கிறது கன்னி. இதில் எல்லாம் பிரவேசம் ஆகும்போது கடகராசிக்கு எப்போவுமே நல்லாயிருக்கும். இந்த கடகராசியிலேருந்து வந்து சிம்மராசி, சிம்மராசியில் வரும்போது மகர ராசி இந்த காலகட்டத்தில் அது அனுகூலத்தை கொடுக்க வேண்டிய வாய்ப்புகள் வரும். ஆகையினால சூரிய பகவான் எட்டாம் இடத்துலேருந்து மகர ராசிக்கு ஒன்பதில் வரும்போது சுக்கிரனோட சேரும்போது சூரியன் வந்து அங்கே சேர்றாரு. அதெல்லாமே இந்த ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் மூணு நாலு தான் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு சூழலை மகர ராசிக்கு கொடுக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் சந்திரன் நாலாம் தேதிக்கு சேர்றாரு கன்னியில். அதுக்கடுத்தது அந்த சூழலில் சூரிய பகவான் வலுவான நிலையில் அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்க போகிறாரு. அது க எதோடு சேர்றாரு? அந்த சுக்கிர பகவானோட சேர்றாரு. இப்போ சுக்கிரனோட யார் சேர்றாரு அப்படின்னு பார்த்தா சூரியனும் புதனும் சேர்ந்து ஏழாம் தேதி இருப்பார். திரும்ப அதுக்கடுத்தது சுக்க சுக்கிரன் வீட்டில் சந்திரன் சேர்வார். சந்திரன் சுக்கிரன் கலை சம்பந்தப்பட்டவர். அதனால் மகர ராசி கலை சார்ந்த ஒரு பலவிதமான நன்மைகள் உறுதியாக மாதத்தின் முற்பகுதியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சிறப்பான ஒரு அமைப்பை தரும். இது ஒரு பக்கம். விவசாய பணியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, விவசாய பணியில் இருக்கிறவங்க அந்த விவகாரங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி அதில் இருக்கிற முன்னேற்றங்களை நல்ல ஈல்டை பார்க்கறதுக்கு நிறைய பொருள் செலவு பண்ணுவாங்க. அந்த ஈல்டு கைக்கு வருமா? கண்டிப்பாக வரும், மாற்றமே இல்லை. அதுக்கான ஒரு சொல். Cat farm, cattle farm, goat farm எல்லாம் வச்சுருக்காங்க. ஃபொலட்டி ஃபார்ம்ஸ்லாம் அவங்க நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மா கால்நடை மருத்துவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு பலனை மகர ராசி என்பவர்களுக்கு தரும். மருத்துவர்களுக்கு நல்ல பலனை தரும். இன்னும் சொல்லப்போனால் காவல்துறை அதிகாரியாக இருக்கிறவங்களுக்கு பெரிய இடமாற்றம் இடமாற்றம் கண்டிப்பாக உறுதும். இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, எல்லை பாதுகாப்பில் இருக்கிறவங்களுக்கு சிறந்த ஒரு பலனை மகர ராசி என்பவர்களுக்கு தரும். அதுக்கடுத்து மருத்துவத்துறையில் மட்டும் இல்லாமல் திரும்ப வந்து வழக்கறிஞராக இருக்கிறவங்க, பட்டய படிப்பு முடித்தவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல சிறந்த பலனை மகர ராசி என்பவர்களாக இருக்கக்கூடிய நிறைய மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சிறந்த பலனை இந்த காலகட்டத்தில் உறுதியாக தரும். அப்போ உடல் ரீதியாக ஏதாவது நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குமா? கண்டிப்பாக பாதச்சனிங்கிறதுனால முழங்காலுக்கு கீழே கணக்கால் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் அவங்களுக்கு பாதச்சனினாலே பாதம் சொல்லும்போது அது கழிவடைன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள். இடுப்புங்கீழே எல்லா பகுதியுமே பகவான் சனி தான். ஆகினால் அந்த மாதிரி உபாதைகள் அவங்க பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். பாதம் சம்பந்தப்பட்ட, முழங்கால் சம்பந்தப்பட்ட, பேக் பெயின் சம்பந்தப்பட்ட, இடுப்பு சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள் அவங்களுக்கு கொடுக்கும். அதை நம்ம கை கரெக்டாக கையாளணும் அப்படிங்கிறத முறையாக பண்ணணும். வாய்ப்பு இருக்கிறவங்க சனி பகவானை சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரும். ஏன்னா ஏழரை சனி, பாதச்சனி, கழுவிச்சனி எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாமே ஒரு பொருளை தான் தரும். அவங்களுக்கு நம்ம அந்த அனுகூலத்தை கொடுக்கணும். அதனால் அந்த சனி பகவானை வழிபாடு செய்வது சிறப்பு. உடல் ரீதியாக எச்சரிக்கை என்ன, இதுதான். அதனால் இரவு நேர பிரயாணங்களை பெரும்பாலும் தவிர்ப்பது நல்லது. இரவு நேர பிரயாணங்களில் தேவையில்லாத வாக்குவாதங்களை நாம் தவிர்ப்பது நல்லது. வீண் வம்பு தொந்தரவுகளுக்கு போக வேணாம். அதே மாதிரி காவல்துறை, நீதிமன்றம் போக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அதை தவிர்ப்பதற்கு மௌனம் சர்வார்த்த சாத வாக்கு நம்ம கண்டிப்பாக ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சனி வாக்கு சம்பந்தமான சில உபாதைகளை கொடுப்பாரு. அதனால் தேவையில்லாத மகர ராசி என்பர்கள் விவாதங்களுக்கு போக வேண்டாம், வழக்குகளுக்கு போக வேண்டாம், தகராறு போக வேண்டாம். ரோகஸ்தானங்கள் பாதிக்கக்கூடிய சத்துருபாவங்கள், சத்துருங்கிறத வளர்த்துக்க வேண்டாம். சத்துரு விவாதங்கள், சத்துரு உபாதைகள் உண்டு. அதனால் அவங்களாம் அதை கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. குறிப்பாக செப்டம்பர் மாதம், இந்த மாதத்தில் செப்டம்பர் மாதத்தில் செவ்வாய் இன்னும் அனுகூலமாக வரணும். ஆகையினால மகரத்துக்கு செவ்வாய் ரொம்ப முக்கியமானவர். நான்காம் வீட்டுக்கு அதிபதி, நல்ல சுகத்தை கொடுக்கணும். அவர் ஆறில் போய் உட்கார்றாரு. ஆறில் உட்காரும்போது விவகாரங்கள், சுகங்கள் விவகாரங்களாக போயிடும். அப்போ விவகாரங்களால் சுகங்கள் பாதிக்குங்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டிய சூழலில் வார்த்தை வாக்கு வாக்கு சம்பந்தமானதில் ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத சொல்லி, மகர ராசி என்பவர்கள் பெரும்பாலும் மேற்கு தென்மேற்கு திசையும் அதே சமயத்தில் ஊதா நீலக்கரங்கள் நீல ப்ளூ கலரையும் அவங்க உபயோகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அருகாமையில் சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவான் தரிசனம் பண்ணுவது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். நீல ஜாதி நீலம் ஸ்டார் ப்ளூ கல் ஏற்கனவே யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ணலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பண்ணுங்கள், ரொம்ப சிறந்த பலனை தரும். ஆறாம் தேதி ரெண்டாம் தேதி உங்களுக்கு சிறந்த ஒரு எண்களாக அமையப்பெறும். செப்டம்பர் மாதத்தில் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டிய வாழ்த்துகிறோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.